நண்பர்களே, நம்ம ரீபெயிண்டிங் ஒர்க்கில் பெயிண்டிங் பண்ணும்போது சில ப்ரைமர் அடித்து பெயிண்டிங் பண்ணாமல் அடிக்கிறதுக்கான சில கலர் மட்டும் உங்களுக்கு சொல்லலான்னுக்கிறேன், காட்டலான்னுக்கிறேன். வீடியோ பார்க்குறது மட்டும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நண்பர்களே பாருங்கள், இந்த வீட்டில் வந்து பார்த்தோன்னா ஒரு லைட் பிங்க் கலர் வந்து அடிச்சிருக்கு வீட்டுக்குள்ளே. இந்த லைட் பிங்க் மேலே வந்து பார்த்தோன்னா நம்ம டேரெக்டாக ப்ரைமர் போடாமல் இன்னொரு கலர் வந்து அடிக்க போகிறோம். அதுதான் வந்து பார்த்தோன்னா பிங்க் கலர்லேயே வந்து பார்த்தோன்னா ப்ளூ கலர் கலந்த மாதிரி வைலட் கலர் இந்த மாதிரி ஒரு கலர் வந்து அடிச்சிருக்கேன் பாருங்கள். இது வந்து பார்த்தோன்னா ஈஸியாக வந்து கவரேஜ் ஆகிடும். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ரீபெயிண்டிங் வரல பழைய பில்டிங்காக இருந்தால் நம்ம என்ன செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ப்ரைமர் போட்டுட்டு பெயிண்டிங் பண்ணலாம். இந்த வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக இப்போ தான் வந்து பெயிண்டிங் பண்ணுது. அதனால் பார்த்தீங்கன்னா ப்ரைமர் போடாமல் டேரெக்டாக கலர் அடிக்கிறோம். பாருங்கள், ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தன கலர் மாதிரி ஒரு அடிச்சிருந்தாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க்கு பிங்க் கலர், லைட்டாக ப்ளூ ஷேட் தர மாதிரி டார்க்கு பிங்க் கலர் அடித்து ஒரே கோட்டில் பாருங்கள், இருந்தாலும் ஈஸியாக கவரேஜ் ஆகுது. இதை வந்து அடிக்க போகிறோம். அதேமாதிரி நான் வீட்டுக்குள்ளே சொன்னது தான் இந்த பிங்க் கலர் மேலே இந்த வைலட் ப்ளூ இந்த கலர் வந்து அடிச்சிருக்கோம். இது எப்படி இருக்குது பாருங்கள். அதேமாதிரி பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ப்ரௌன் அடிச்சிருக்கு, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அடிக்கிறோம். இந்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து கவரேஜ் ஆகிடும், மேட்ச் ஆகிடும். ப்ரைமர்லாம் அடிக்கணும் அவசியம் கிடையாது. அதாவது ப்ரைமர் வந்து எதுக்காக அடிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய பில்டிங்களுக்கு அடிக்கலாம், ஏரியா கவரேஜ் கொடுக்கறதுக்காக. இது இப்போ தான் பெயிண்டிங் பண்ணதால் நம்ம டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கலர் வந்து அப்ளை பண்ணுறோம். ஒரு 10 வருஷம் பில்டிங்கோ அல்லது ஒரு 5 வருஷம் பில்டிங்காக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைமர் அடிச்சுட்டு அடிக்கிறது தான் பெஸ்ட்டான ஒர்க்கு. இது புதுசாக இப்போ தான் நாங்கள் பெயிண்டிங் பண்ணதால் நம்ம மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது டேரெக்டாக கலர் வந்து ஏற்கனவே அடிச்சிக்கிற கலர் மேட்ச் ஆகிற மாதிரி பெயிண்டிங் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதில் வந்து தான் எந்தெந்த கலர் வந்து ஈஸியாக மேட்ச் ஆகும், எப்படி வந்து கவரேஜ் ஆகுன்றதை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அவுட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எல்லோவில் சந்தன கலர் மாதிரி வந்து அடிச்சிருந்தாங்க. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா டார்க் ப்ளூ வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா கவரேஜ் ஆகும். அதுதான் இப்போ வந்து டேரெக்டாக வந்து அடிச்சிட்டு இருக்கிறோம். பாருங்கள், இதில் கவரேஜ் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஏற்கனவே அடிச்சிருக்க கலர் வந்து எந்த கலராக இருந்தாலும் லைட்டாக இருந்துச்சுன்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கலர் அடித்தாலும் ஈஸியாக வந்து கவரேஜ் ஆகிடும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா டார்க்காக போட்டிருந்தா மட்டும்தான் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு கலர் வந்து அடித்து கவரேஜ் பண்ணுறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இப்போ அதே மாதிரி நம்ம ஏற்கனவே அடிச்சிருக்கிற டார்க் கலர் மேலே எந்த கலர் வந்து டார்க்காக அடித்தா கவரேஜ் ஆகும்னு பார்த்தீங்கன்னா நான் வீட்டுக்குள்ளே சொன்னால் அந்த ப்ரௌன் கலர் மேலே ரெட் அடித்தா வந்து மேட்ச் ஆகும். அதேமாதிரி ப்ளூ கலர் மேலே வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் அடித்தா வந்து மேட்ச் ஆகிடும். அதேமாதிரி நீங்கள் சன்ரைஸ் ஆரஞ்சு கலர் அடிச்சிருந்தாலும் அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ அடித்தா ஈஸியாக கவர் ஆகிடும். இந்த மாதிரி இது பார்த்தீங்கன்னா அது மேட்ச் ஆகிற மாதிரி இருக்கால எந்த ஒரு கலரும் அது பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக அடிக்கும் பஸ்ஸில் ஈஸியாக வந்து கவரேஜ் ஆகும். இந்த தகவல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் வச்சுங்க. Thank you for வாட்சிங்.